கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று பொதுவாக சொல்வதுண்டு. நாம் நம்முடைய கடமையை நிச்சயமாக செய்ய வேண்டும். தனி மனிதனாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, அல்லது பொதுவான வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் நம்முடைய நமக்கென்ற ஒரு கடமையை நாம் செய்ய வேண்டும். பலனை எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி என்றால் நாம் பலனை எப்படி அடைவது? நாமே தான் அந்த பலனை அடைய வேண்டும். அந்த கடமையின் மூலம்தான் நான் பலனை அடைய முடியும். மற்றவர்களுடன் எதிர்பார்த்து அந்த பலனை நாம் காத்திருக்க வேண்டாம், அவசியமும் இல்லை. நாம் நம்முடைய கடமையை செய்தால் நம்முடைய பலன் நமக்கே கிடைக்கும். எப்படி ஒருவன் ஒரு மரத்தை உண்டாக்குகிறானோ அது அவனுடைய கடமை என்று நினைத்தால் அதில் தரக்கூடிய கனிகள் அது அவனுக்கு பலன் தரும். மரமே நடவில்லை என்றால் அவனுக்கு கனியும் கிடைக்காது, மரமும் இருக்காது. எனவே உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, ஆனால் அது தானே வந்து சேரும் என்ற ஒரு நம்பிக்கைதான். நிச்சயமாக வரும் என்று சொல்ல முடியாது, ஆனால் கிடைக்கும் என்ற நம்பிக்கைதான். அப்படித்தான் அவர்கள் சொன்னார்கள். ஏனென்றால் நாம் பலனை எதிர்பார்த்தால் கிடைக்கவில்லை என்றால் நாம் ஏமாந்து விடுவோம். ஏமாற்றம் தரும். ஏமாற்றத்தினால் நாம் பலவீனமாகிவிடுவோம். அதனால் நமக்கு உடைய கடமையை செய்து கொண்டே இருப்போம். தயங்காமல் எதிர்பார்க்காமல் செய்வோம். ஆனால் நிச்சயமாக பலன் வரும். அதை நீ செய்யக்கூடிய காரியங்களை பொறுத்துத்தான் அது அமையும். உன் கடமை எதுவென்று நீ தெரிந்து கொண்டு அதை செய்தால் உனக்கு பலன் தானே வந்து சேரும். இது ஒரு என்ன சொல்வது, இது வரலாற்று உண்மை. எனவே நாம் வரலாற்றை மறந்துவிடக்கூடாது. வாழ்க்கையையும் கற்றுக்கொள்ள வேண்டும், எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும், கடமையையும் செய்ய வேண்டும், மறக்கக்கூடாது. பலனையும் பெற வேண்டும். பலன் இல்லை என்றால் இந்த வாழ்க்கை பிரயோஜனமற்றதாக மாறிவிடும். எனவே கடமையை செய்வோம், பலனை அடைவோம். பலன் வேண்டாம் என்றால் வாழ்க்கை எதற்கு? நீ எதற்காக இந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய்? வெற்றுடம்புடனா, உயிர் இல்லாமலா, பிணமாகவா, உழைப்பில்லாமலா என்றெல்லாம் சிந்திக்க தோன்றும். அப்படித்தான் நான் சிந்திக்கிறேன். எல்லோரும் அப்படித்தான் சிந்திக்கிறார்கள். எனவே நானும் சிந்திக்கிறேன்.
இந்த வாழ்க்கை எதற்கு? எதற்காக நாம் கடமையை செய்ய வேண்டும்? ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டோம் என்றால் அதை வளர்க்க வேண்டும், அதை படிக்க வைக்க வேண்டும், அதற்கு உணவு தர வேண்டும், உடை தர வேண்டும், ஒரு இருப்பதற்கு இடம் வேண்டும், கல்வி தர வேண்டும். அதையெல்லாம் அவர்கள் திருப்பி தரக்கூடிய பலன்தான். தருகிறார்களோ இல்லையோ, நிச்சயமாக பலன் உண்டு. அது நம் குழந்தைகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. தற்பொழுது நான் திருவிக்கா நகரில் தான் இருக்கிறேன். இது ராமமூர்த்தி காலனி சாலை.